Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் பாலஸ்தீன போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அமைதி வாரியம் ஒன்றை ஏற்படுத்தியுள்ளார். இந்த வாரியத்தில் சேர ரஷ்ய அதிபர் புடின், இந்திய பிரதமர் மோடி உள்ளிட்ட உலக தலைவர்களுக்கு அவர் அழைப்பு விடுத்து வருகிறார். இந்த நிலையில் ட்ரம்பின் அமைதி வாரியத்தில் இணைய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புதல் அளித்துள்ளார். முன்னதாக இந்த அமைதி வாரியத்தில் துருக்கி இடம்பெற்றிருப்பது குறித்து இஸ்ரேல் அரசு அதிருப்தி தெரிவித்திருந்த நிலையில் தற்போது நெதன்யாகு அமைதி வாரியத்தில் இணைய சம்மதித்துள்ளதாக அந்நாட்டின் பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜப்பானில் உள்ள உலகின் மிகப்பெரிய அணுமின் நிலையம் மீண்டும் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கம் மற்றும் சுனாமியில் புகுஷிமா அணுமின் ஆலை கடுமையாக பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து அந்நாட்டின் பெரும்பாலான அணுமின் நிலையங்கள் இயக்கப்படாமல் நிறுத்தப்பட்டன. இயற்கை எரிவாயு வழங்கலற்ற ஜப்பானின் மின்சார தேவைகளுக்காக அங்குள்ள அணுமின் நிலையங்களை மீண்டும் இயக்கும் நடவடிக்கைகளை அந்நாட்டு அரசு மேற்கொண்டுள்ளதுடன் வடக்கு மற்றும் தெற்கு ஜப்பானில் உள்ள சுமார் பதிமூன்று அணுமின் நிலையங்கள் மீண்டும் இயக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் உலகின் மிகப்பெரிய அணுமின் நிலையமான ஜப்பானின் நிகாட்டா மாகாணத்தில் உள்ள காசிவாசாகி கரிவா ஆலை இன்று முதல் மீண்டும் இயக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்துள்ள காசா அமைதி குழுவில் இணைவதற்கு ஐக்கிய அரபு அமீரகம் அதிகாரப்பூர்வமாக சம்மதம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இக்குழுவில் இணையும் முதல் அரபு நாடு என்ற அந்தஸ்தை அமீரகம் பெற்றுள்ளது. காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுத்துவது, அங்குள்ள மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவது மற்றும் போருக்கு பிந்தைய காசாவின் நிர்வாகத்தை சீரமைப்பது ஆகியவே இந்த குழுவின் முக்கிய நோக்கங்களாகும். இதில் இடம்பெற்ற இந்தியா, பாகிஸ்தான், ரஷ்யா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்களுக்கு அமெரிக்கா அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அமீரகத்தின் இந்த முடிவை ட்ரம்ப் பாராட்டியுள்ளார். இது மத்திய கிழக்கில் ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கம் என்றும் மேலும் பல நாடுகள் விரைவில் இந்த இணையும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஜப்பானில் உள்ள மவுண்ட் அசோ எரிமலை அருகே மூன்று பேரை ஏற்றிச் சென்ற சுற்றுலா உலங்கு வானூர்தி காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று அசோ நகரில் உள்ள ஒரு மிருகக்காட்சி சாலையிலிருந்து பத்து நிமிட சுற்றுப்பயணத்துக்காக உலங்கு வானூர்தி புறப்பட்டது. ஆனால் திரும்பவில்லை என்று காவல்துறையினரை மேற்கோள் காட்டி உள்ளூர் தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமானத்தை இயக்கிய அறுபத்தி நான்கு வயதான விமானி நாற்பது வருட அனுபவம் வாய்ந்தவர் என்றும் அவரது பயணிகள் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருவரும் கை தாய்வானியர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ரொபின்சன் ஆர் நாற்பத்தி நான்கு என்ற உலங்கு வானூர்தி அது காணாமல் போன நாளுக்கு மூன்றாவது சுற்றுலா பயணத்தில் இருந்தது. உலங்கு வானூர்தி நிறுவனம் டகுமி என்டர்பிரைஸின் கூற்றுப்படி அதன் முந்தைய இரண்டு பயணங்களில் எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை. தென்மேற்கு ஜப்பானில் உள்ள குமாமோட்டோ மாகாணத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் மவுண்ட் அசோவின் எரிமலை நிலப்பரப்புகளில் உலங்கு வானூர்தி சுற்றுப்பயணங்கள் அடங்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மவுண்ட் அசோ மீது பறந்து கொண்டிருந்த டகுமி என்டர்பிரைஸ் சுற்றுலா உலங்கு வானூர்தி அவசரமாக தரையிறங்கியது. அதிலிருந்த மூன்று பேர் காயமடைந்தனர். மவுண்ட் அசோ கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபரில் வெடித்து வானத்தில் ஒரு பெரிய புகை மூட்டத்தையும் அனுப்பியது. அட்லாண்டிக் கடல் கடந்த உறவு முறிந்து கிரீன்லாந்தை கையகப்படுத்துவதற்கு அமெரிக்கா ஜனாதிபதி முன்னுரிமை அளித்து வருவதால் வெற்றியாளர்கள் சீனாவும் ரஷ்யாவும் மட்டுமே என்று நேட்டோ பொதுச் செயலாளர் ஆண்டர்ஸ் போர் ராஸ்முசென் தெரிவித்துள்ளார். டிரம்பின் தேர்வு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு பயனளிக்கிறது என்று அவர் தெரிவித்தார். அதன்படி கிரீன்லாந்து நேட்டோவை மூழ்கடிக்கும் பனிப்பாறையாக இருக்க முடியும் என்று புடின் நம்புகின்றார் என்று நான் நினைக்கிறேன் எனவும் அவர் விளக்கியுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கிடையில் டென்மார்க்கின் பிரதமராகவும் பணியாற்றிய ஆண்டர்ஸ் ஃபோக் ராஸ்முசென் அமெரிக்காவுடனான அதன் கூட்டாண்மையில் இருந்து சுதந்திரம் பெற ஐரோப்பிய தரப்புகள் ஒன்றுபட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். நான் எப்போதும் அமெரிக்காவை சுதந்திர உலகின் இயற்கையான தலைவராக கருதுகிறேன். எனவே எனக்கு இது மிகவும் வேதனையான செயல்முறையாகும். அமெரிக்காவை நம்பியிருப்பதில் இருந்து விலகி செல்ல ஐரோப்பாவின் வெளிப்படையான முடிவை பற்றி கருத்துக்கள் வெளிவருகிறது. மேலும் அவரது ஐரோப்பிய நட்பு நாடுகளில் பலர் இந்த உணர்வை பகிர்ந்து கொள்கிறார்கள். அமெரிக்கா கிரீன்லாந்திற்கு எதிராக இராணுவ நடவடிக்கையை தொடங்கினால் அது நேட்டோவின் முடிவாக இருக்கும். ஐரோப்பாவை பாதுகாக்க நாம் நமது சொந்த ஐரோப்பிய நேட்டோவை உருவாக்க வேண்டும் என்றார். சுவிட்சர்லாந்தில் உள்ள டாவோஸில் தற்போது உலக பொருளாதார மன்ற கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சென்ற ஏர் ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் சிறியளவில் மின்சார கோளாறு ஏற்பட்டதால் குறித்த விமானம் தரையிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விமானம் புறப்பட்ட சற்று நேரத்திலேயே அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனுக்கு திரும்பியது. விமானம் திடீரென திரும்பி வந்ததால் ஜனாதிபதி ட்ரம்பின் பாதுகாப்பு வாகனங்கள் அவசர அவசரமாக வாஷிங்டனுக்கு அருகே உள்ள ஜாயிண்ட் பேஸ் ஆண்ட்ரூஸ் தளத்தை நோக்கி விரைந்துள்ளன. விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக ட்ரம்ப் வேறு விமானத்தில் சென்றுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இது தொடர்பான வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றன.
வெனிசுலா, மெக்சிகோ உட்பட பல்வேறு நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தி வரப்படுவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகிறார். வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ போதைப்பொருள் கடத்தலுக்கு ஆதரவு அளிப்பதாக கூறி அந்நாட்டின் மீது அமெரிக்கா கடந்த மாதம் தாக்குதல் நடத்தியது. மேலும் வெனிசுலா மதுரோவை அமெரிக்கா கைது செய்தது. இந்த சம்பவம் உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் வெனிசுலாவில் செயல்பட்டு வரும் கச்சா எண்ணெய் நிறுவனங்கள், கச்சா எண்ணெய் கொண்டு செல்லும் கப்பல் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்தது. இந்நிலையில் வெனிசுலாவுடன் தொடர்புடைய மேலும் ஒரு கச்சா எண்ணெய் கப்பலை அமெரிக்கா நேற்று பறிமுதல் செய்துள்ளது. கரீபியன் கடல் பகுதியில் சென்று கொண்டிருந்த கச்சா எண்ணெய் கப்பலை அமெரிக்க படைகள் இவ்வாறு பறிமுதல் செய்துள்ளன. இந்த கச்சா எண்ணெய் கப்பல் வெனிசுலாவில் செயல்பட்டு வரும் கச்சா எண்ணெய் நிறுவனங்களுடன் தொடர்புடையதாகும். மேலும் இந்த கச்சா எண்ணெய் கப்பல் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்தது. இஸ்ரேலில் தேடப்படும் போர்க்குற்றவாளி நெதன்யாகு காசா அமைதி வாரியத்தில் இணைகின்றார் என்ற கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. காசாவில் நடந்த போர்க்குற்றங்களுக்காக ஐசிசி அவரை கைது செய்ய கோரிய போதிலும் நெதன்யாகுவின் பங்கேற்பு வாரியத்தின் புறநிலை குறித்த கவல்களை அதிகரிக்கும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் அமைதி வாரியத்தில் சேருவதற்கான அழைப்பை இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஏற்றுக்கொண்டார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் காசாவில் நடந்த போர்க்குற்றங்களுக்காக நெதன்யாகுவை கைது செய்ய வாரண்ட் பிறப்பித்திருந்த போதிலும் இந்த முயற்சியில் நெதன்யாகு இணையவுள்ளதாக இஸ்ரேலிய தலைவர் அலுவலகம் அறிவித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலை போரை முடிவுக்கு கொண்டுவர கமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தின் ஒரு பகுதியாக அமைதி வாரியம் வெளியிடப்பட்டது. பல உலக தலைவர்கள் இந்த அழைப்பில் சேர அழைக்கப்பட்டுள்ளனர். அவ்வாறு ஒரு போர்க்குற்றவாளி நெதன்யாகு இவ்வாறு இந்த அமைதி திட்டத்தில் இணைவது சர்ச்சைக்குரியது என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இருபத்தி ஏழு ஆண்டுகள் நாசாவில் பணிபுரிந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் ஓய்வு பெறுவதாக புதன்கிழமை அதிகாலை அறிவித்துள்ளது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவின் விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசாவில் பணியில் சேர்ந்தார். அவரது பதவி காலத்தில் அவர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு மூன்று வெற்றிகரமான பயணங்களை முடித்துள்ளார். சுனிதா வில்லியம்ஸ் மொத்தமாக விண்வெளியில் அறுநூற்றி எட்டு நாட்கள் கழித்துள்ளார். இது நாசா விண்வெளி வீரர்களில் விண்ணில் இரண்டாவது அதிகபட்ச ஒட்டுமொத்த நேரமாகும். மிக நீண்ட ஒற்றை விண்வெளி பயணத்தில் விண்வெளி வீரர் புட்ச் வில்மோருடன் இணைந்து இருநூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் சுற்றுப்பாதையில் இருந்து அமெரிக்கர்களில் ஆறாவது இடத்தையும் அவர் பிடித்துள்ளார். நாசாவின் தகவலின்படி சுனிதா மொத்தம் அறுபத்தி இரண்டு மணி நேரம் ஆறு நிமிடங்கள் நீடித்த ஒன்பது விண்வெளி நடைகளை முடித்துள்ளார். இதன் மூலம் அதிக நேரம் விண்வெளியில் நடந்த பெண் என்ற பெருமையை பெற்றுள்ளார். விண்வெளியில் மாரத்தான் ஓடிய முதல் நபரும் இவரே ஆவார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இவர் இந்திய பெண்கள் மட்டுமின்றி உலகிலுள்ள அனைத்து பெண்களுக்கும் முன்னோடியாக விளங்குகின்றார். அறுபது வயதான சுனிதா வில்லியம்ஸின் இந்த பயணம் சாதாரணமானது அல்ல. அது விடாமுயற்சி மற்றும் துணிச்சலின் அடையாளமாகவும் போற்றப்படுகிறது. ஜப்பான் முன்னாள் பிரதமர் சின்சோ அபேவை தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் வைத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளியான டெட்சுயா ஜமகமிக்கு ஜப்பான் நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. குறித்த நபர் நீதிமன்றத்தில் குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையிலே இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய படைகள் வடக்கு, மத்திய மற்றும் தெற்கு காசாவில் உள்ள பகுதிகளை செல் தாக்குதல் நடத்தியதாகவும் அதே நேரத்தில் ஒரு தாக்குதல் ஹெலிகாப்டர் நடுப்பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பீரங்கி தாக்குதல்கள் தெற்கு பகுதியில் உள்ள கான்யூனிஸின் கிழக்கே உள்ள பிரதேசத்தையும் மத்திய காசாவில் உள்ள புரைச் முகாமையும் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு ஹெலிகாப்டர் மத்திய காசாவில் டேர் எல் ஃபாலா அருகே துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் இதனால் அங்கு பதற்றமான சூழல் நிலவியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பெர்சியன் வளைகுடா பகுதியில் அமெரிக்காவின் ராணுவ பலம் அதிகரித்து வரும் நிலையில் ஈரானின் புரட்சிகர காவல்படை தனது கண்காணிப்பு ட்ரோன்களை அப்பகுதியில் தீவிரமாக பயன்படுத்த தொடங்கியுள்ளது. ஈரான் சமீபத்தில் செயற்கை நுண்ணறிவு கொண்ட மற்றும் ரேடாரில் சிக்காத புதிய வகை ட்ரோன்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இவை அமெரிக்க கப்பல்களை மிக துல்லியமாக படம் பிடித்து தெளிவாக காட்டக்கூடியவை. இது அமெரிக்காவுக்கும் ஈரான் விடுக்கும் ஒரு எச்சரிக்கையாக கருதப்படுகிறது. ஈரான் எங்கள் எல்லைக்கு அருகிலுள்ள உங்கள் நடவடிக்கைகள் அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற செய்தியை இதன் மூலம் அமெரிக்காவுக்கு ஈரான் உணர்த்தியுள்ளது. ஈரான் அமெரிக்காவுக்கு இடையில் போர் பதற்றம் உருவாகியுள்ள நிலையில் ஈரான் இவ்வாறு செய்திருப்பது அமெரிக்காவுக்கு ஒரு அச்சநிலையை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய கிழக்கு நாட்டிற்கு எதிரான அச்சுறுத்தல்களை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் வலியுறுத்திய ஒரு நாளுக்கு பிறகு ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மீண்டும் தாக்குதலுக்குள்ளானால் தெஹ்ரான் நம்மிடமுள்ள அனைத்தையும் கொண்டு பதிலடி கொடுக்கும் என்று அமெரிக்காவை ஈரான் அமைச்சர் எச்சரித்துள்ளார். புதிய தாக்குதலுக்குள்ளானால் நம்மிடமுள்ள அனைத்தையும் கொண்டு திருப்பி சுடுவதில் நமது சக்தி வாய்ந்த ஆயுதப்படைகளுக்கு எந்த தயக்கமும் இல்லை என்று அவர் எடுத்துக் காட்டினார். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஈரான் மீது இஸ்ரேல் தொடங்கிய பனிரெண்டு நாள் போரையும் அவர் எடுத்துக்காட்டி இதனை தெரிவித்துள்ளார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.